ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம Kalaignar தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
இந்த வெளிச்சத்துல உன் முகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அந்த நிலா முகத்தை கேண்டில் வெளிச்சத்துல பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ.
அந்த திருடனுங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன். உங்க எல்லாரையும் நான் தான் வர சொல்லிருக்கேன்னு பெரியய்யா கிட்ட சொல்லிட்டேன். ஆமா, நாங்க தானே ஹாலுக்கு வரணும். நீங்க எல்லாரும் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? சரி உள்ள வாங்க, யாராவது பாத்திர போறாங்க. எப்படி
ம்.
மாமா, எப்படி? இங்க பாருங்க, துர்கா சத்யா ரெண்டு பேரும் அவங்க அவங்க ரூம்ல தான் இருக்காங்க. நீங்க ஹாலுக்கு போய் ஒளிஞ்சுக்கோங்க. நாங்க ஹாலுக்கு வந்து திருடன் திருடன்னு கத்துவோம். சத்தம் கேட்டு அவங்க வெளியில வருவாங்க. துர்காவோட அவ புருஷன் அசோக்கும் ஏன் ஹஸ்பண்ட் தேவா இந்த ரூம்ல இருந்தும் சத்யா அவ ரூம்ல இருந்தும் வருவா. அசோக்கும் தேவாவும் உங்களை அட்டாக் பண்ண வருவாங்க. அவங்கள லேசா ரெண்டு தட்டு தட்டிட்டு துர்கா சத்யா ரெண்டு பேரையும் கழுத்தறுத்து போட்டு போயிடுங்க. நான் அனுப்பிச்சிருக்கிற போட்டோல சத்யா துர்கான்னு அவங்க ரெண்டு பேரோட முகத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. புரிஞ்சுதா?